இந்து விரோத தீய சக்திகள், Land Mafia rowdy கும்பல்கள், இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, வெறுமனே அங்க இருக்கிற அந்த மண்ணையோ சொத்தையோ எடுக்கிறது மட்டும் இல்லை. பகவான் உருவாக்கி இருக்கிற இந்த கைலாசா திருவண்ணாமலையில் கீழ்கச்சராப்பட்டுல அங்க தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் நடக்குது, கோசாலை நடந்துட்டு இருக்கு, அங்க ஔஷத அன்னதானம் வழங்கப்படுது. தொடர்ந்து மக்களுக்கு, அதாவது திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரை தரிசனம் செய்ய வருகின்ற பக்தர்களுக்கு மாதந்தோறும் பௌர்ணமி அன்று மட்டும் ஔஷத அன்னதானம் லட்சக்கணக்கான மக்களுக்கு இந்த அன்னதானம் வழங்கியிருக்கு. இதுவரை இந்த நிலத்திலிருந்து இயற்கை விவசாயம் செய்து விளையப்பட்ட அரிசிகள், அங்கு விளையப்பட்ட தானியங்கள், அங்கு விளையப்பட்ட காய்கறிகள், இதை வைத்துத்தான் இந்த சமூக சேவையான ஔஷத அன்னதானம் வழங்கியிருக்கு. இந்த சேவையை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள் இந்த சமூக விரோத கும்பல்கள். இதை இந்துக்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும், விழித்துக் கொள்ள வேண்டும். இந்த தாக்குதலை நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்துக்களே வாருங்கள், நாம் இந்த இந்து விரோத தீய சக்திகளுக்கு பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும்.